அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த பிரபஞ்சமானது நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னே சொல்லலாம். லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும், இறை சக்தி வழிபாட்டு முறையாகட்டும், எல்லாத்திற்குமே ஏற்ற ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. அப்படி இந்த நாளில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறது குறித்து பார்த்தரலாம். இன்னைக்கு பிப்ரவரி மாதத்தின் ஐந்தாம் தேதி, தை மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது விநாயகர் பெருமான் பிறந்த கிழமை அப்படிங்கிறதுனால விநாயகர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் எந்த ஒரு சுபகாரியத்தையும் நம்ம தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நிறைய விதமான சிறப்புகள் வந்து சேர்ந்து அமைஞ்சிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய பீஷ்மாஷ்டமி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இது வந்து இருக்குது. இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு பார்த்தீங்கன்னா முன்னோர் சாபம், பித்ருக்கடன், கர்ம வினைகள் இதனால் வந்துட்டு ரொம்ப பாதிப்புக்குள்ளாகி எந்த ஒரு நல்லதுமே வாழ்க்கையில் நடக்கலன்ட்டு வந்து வருத்தப்படுவாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா குழந்தை பேரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தள்ளி தள்ளி போயிட்டுருக்கும். மேலும் பெண் குழந்தைகளாக பிறந்துட்டுருப்பாங்க, ஆண் வாரிசு வந்து இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க இந்த பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் முன்னோர் வழிபாடு செய்கிறது, தர்ப்பணம் கொடுக்கறது, பீஷ்மரை நினச்சி அவருடைய நாமத்தை சொல்கிறது, இது எல்லாமே அளப்பரிய பலன்களை வந்து தரும். ஏற்கனவே இந்த நாளில் விரதம் இருக்கக்கூடிய முறை குறித்தும், இன்று ஒரு குறிப்பிட்ட முடிச்சியை நம்மளுடைய தலகாணி கடியில் வைத்து தூங்க வேண்டிய முறை குறித்தும் இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த வீடியோ வந்து பாருங்கள். அதில் சொல்லியிருக்கிறபடி அந்த முடிச்சியை ரெடி பண்ணி இன்று இரவு தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்குங்க. மறுநாள்லேருந்தே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தலை தெறிக்க ஓடும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதில் வேற என்ன சிறப்பு அப்படின்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஃபைவ் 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 அப்படிங்கிற எண்ணுக்குண்டான எனர்ஜி வந்து அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிப்ரவரி மாதத்தின் ஐந்தாம் தேதி இதில் ஒரு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்து கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் இது இருபத்தி மூன்றாம் தேதி, இதில் வர ரெண்டையும் மூணையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கேயும் அஞ்சு அப்படிங்கிற ஒரு சேர்க்கை வந்து கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது புதன்கிழமை. புதன்கிழமைக்கு உரிய தெய்வம்னு பார்க்கும்போது புதன் பகவான், அவருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது அஞ்சு. அப்போ அஞ்சு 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 அப்படிங்கிற பணவசிய எண்ணுக்குண்டான போர்ட்டல் வந்து இன்னைக்கு நமக்கு ஓப்பன் ஆகி இருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரே நம்பர் ரெண்டு முறையோ அல்லது மூன்று முறையோ நம்ம அடிக்கடி பார்க்குறோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக அதுக்குண்டான பலன்கள் அப்படிங்கிறது அளப்பரியதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
இன்றைக்கி நமக்கு அந்த சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வளர்பிறை அஷ்டமி திதி இருக்குது. இந்த வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டுக்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் அவரை நம்ம மனதார நினச்சி வழிபாடு செஞ்சாலும் பொண்ணும் பொருளும் வீட்டில் பெருகும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது இன்னொரு சிறப்பும் இருக்குது, அதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்துட்டு சொல்கிறேன். சரி, இப்போ இந்த நாளில் செய்ய வேண்டிய பணவசிய பரிகாரம் குறித்து பார்த்தரலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் தேவைப்படுது, எங்கள் வீட்டில் வந்து நிறையா பணம் வந்து பெருகிட்டே இருக்கணும், கையில் எப்போதுமே பணம் வந்து இருக்கணும், வற்றாத செல்வம் பெருகணும் அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கணவர் தான் சம்பாதிக்கிறாரு, அவர் பரிகாரமெல்லாம் செய்ய மாட்டார், மனைவியாகிய நான் செய்யலாமான்னு கேட்டால் நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அடுத்ததாக பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இது செய்வதற்கு பெஸ்ட்டான டைமிங் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று புதன் ஹோரைங்கிறது சிறப்பு. அது காலையில் ஆறு டு ஏழு அந்த டைம் முடிஞ்சிருக்கும். மதியம் ஒன்று டு ரெண்டும் இரவு எட்டு டு ஒன்பதும் பேலன்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு டைமில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இல்லை எங்களால் இந்த மாதிரி டைமிங் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைய நாள் முழுவதும், அதாவது இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளர எப்போ செஞ்சீங்கன்னாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். புதன்கிழமை நாள் அப்படின்னாவே வெந்தயத்தை வச்சு நம்மளுடைய சேனலில் வந்துட்டு ரெகுலராக பரிகாரம் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா புதன் பகவானுக்கு எப்படி பச்சை பயிறு உகந்த தானியமோ அதே போல் இந்த வெந்தயத்தையும் வந்து சொல்லுவாங்க. மேலும் தாந்திரிக பரிகாரத்தின்படி இந்த வெந்தயத்திற்கு பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. அதாவது பசை போல வந்து பணம் நம்மிடமே ஒட்டிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ஒரு சக்தி இதுக்கு உண்டு. மேலும் இதிலிருந்து வரக்கூடிய அந்த மெல்லிய நறுமணம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரையும் அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதனுடைய நிறம் பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக இருக்கும். இது குருவை அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்படி பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த இந்த வெந்தயத்தை புதன் பகவானுக்குரிய புதன்கிழமை நாளில் நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது நிச்சயமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நம்ம எவ்வளவு வெந்தயம் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ஏன்னா இன்றைக்கி அஞ்சுங்கிற எண் அதிக ஆற்றலோடு இருக்குது இல்லையா, அதனால் எண்ணி அஞ்சு வெந்தயம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்னாசி பூ வந்து தேவைப்படுது. ஸ்டார் அனிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுதான். இதில் நிறைய விதமான எண்ணிக்கை கொண்ட மொக்குகள் இருக்கும். சிலதில் ஆறு இருக்கும், ஏழு இருக்கும், நாலு கூட இருக்கும், இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். இதில் எட்டுங்கிற எண்ணிக்கையில் இன்றைக்கி உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நல்லது. அதாவது அதனுடைய அந்த ஷார்ப்பான அந்த பூ மாதிரி இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு இப்படி கவுண்ட் பண்ணிங்கன்னா எட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இன்றைக்கி அஷ்டமி திதியாக இருக்கிறதுனால நம்ம இந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கிறது விசேஷம். ஒரே பூ எடுத்துக்கோங்க. ஆனால் அந்த சுற்றிலே இருக்குது இல்லையா அந்த பெட்டல்ஸ், அது வந்துட்டு எட்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இருந்தால் சிறப்பு. இப்போ அது ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும். மேலும் அஞ்சுங்கிற எண் பார்த்திங்கன்னா இன்றைக்கி உகந்ததுன்னு சொல்லியாச்சு இல்லையா? மேலும் குபேரருக்குரியதுன்னு பார்க்கும்போதும் அஞ்சு ரூபாய் நாணயம். இப்போ இதை எடுத்துக்கோங்க. பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பச்சை நிறம் பயன்படுத்தும் போது தான் நமக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். அதனால் அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய அந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இங்கே வந்துட்டு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு வந்து எழுதிக்கோங்க. Add count five two zero, add count five two zero. இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த சுவிட்ச் வேர்டும் இந்த ஃபைவ் டூ ஜீரோங்கிற மணி அட்ராக்ஷன் நம்பரும் நமக்கு அதிகப்படியான பண வரவை ஈர்த்து கொடுக்கும். இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ அந்த அஞ்சு வெந்தயம் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த வட்டத்துக்குள்ளே வச்சுக்கோங்க. அடுத்தது அந்த அஞ்சு ரூபாய் நாணயம் இருக்குது பாருங்கள், இதுலேயும் வந்துட்டு நீங்கள் ஃபைவ் டூ ஜீரோன்னு எழுதலாம், அல்லது ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்னு எழுதலாம், அல்லது இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போடலாம். இந்த மூணில் நீங்கள் எது போட்டீங்கன்னாலும் உங்களுக்கு நல்ல பலன் வந்து கொடுக்கும். இப்போ இது ஏதாவது ஒன்று நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும் இல்லையா? இப்போ இந்த வெந்தயத்துக்கு மேலே இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை வைங்க. கூடவே அந்த அன்னாசி பூ எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதையும் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி I received more money from the universe, I received more money from the universe. நான் இந்த பிரபஞ்சத்திடமிருந்து நிறைய பணத்தை ஈர்க்கிறேன், இந்த மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா நம்ம இந்த கையில் எழுதணும் பாருங்கள், add count five two zero, இதையும் வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கு இல்லாமல் சொல்லுங்கள். அப்படியே கண்களை மூடி உங்களுடைய பண தேவையெல்லாம் பூர்த்தியான மாதிரியும், வீட்டில் நிரம்ப பணம் இருக்கிற மாதிரியும், பர்ஸில் எல்லா ரேக்லேயும் பணம் இருக்கிற மாதிரியும், பீரோவில் நம்ம பணம் வச்சுருக்கிற மாதிரியும் அப்படியே வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணு. மனசில் பாசிட்டிவான எண்ணங்கள் இருக்குது இல்லையா, இது போதும். இப்போ நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து இது எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பர்ஸில் வந்து போட்டுருங்க. அந்த வெந்தயத்தையாகட்டும், அந்த அன்னாசி பூவாகட்டும், அஞ்சு ரூபாய் ஆகட்டும், இது எல்லாத்தையுமே பர்ஸில் பணத்தோட பணமாக வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த வளர்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் வச்சிட்டிங்கும்போது அடுத்த வளர்பிறை அஷ்டமி, இல்லைன்னா இப்போ பிப்ரவரி அஞ்சுன்னு கணக்கு வச்சிட்டிங்கன்னா மார்ச் அஞ்சு, இந்த தேதியில் நீங்கள் இந்த வெந்தயத்தை எடுத்து காக்கை குருவிகளுக்கு உணவாக போட்டுருங்க. இந்த அன்னாசி பூவை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த அஞ்சு ரூபாயை நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க.
இது உங்களுடைய பர்ஸில் இருக்கக்கூடிய இந்த நாட்களில் எதிர்பாராத வகையில் திடீர் பணவரவும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு வந்து ஏற்படும். பர்ஸில் பணம் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு பணம் நிரம்பி வழியும் அப்படின்னே சொல்லலாம். சரி, நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.